ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். எதிர்கால சந்ததியினருக்கான வாய்ப்புகளை உருவாக்கித் தருவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஒடிசா மற்றும் மணிப்பூர் மாநிலங்களில் புதிய ஆளுநர்கள் இன்று பதவியேற்றனர். பஞ்சாப் மாநிலத்தில் சிறைவாசிகளுக்கு கல்வி கற்றுத்தரும் நோக்கில் பதினைந்து ஆசிரியர்களை சிறைத்துறை நியமித்துள்ளது. ஐ நா பாதுகாப்பு சபையில் இரண்டாண்டு உறுப்பு நாடுகளாக Denmark, Greece, Pakistan, Panama, Somalia ஆகியவை இணைக்கப்பட்டுள்ளன. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் நூற்று எண்பத்தைந்து ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைநகர் தில்லியில் பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கி வைக்கவுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தில்லி மக்களின் இயல்பு வாழ்க்கையை எளிமையாக்குவதற்கு இந்த திட்டங்கள் உதவிடும் என்று தெரிவித்துள்ளார். எதிர்கால சந்ததியினருக்கான வாய்ப்புகளை உருவாக்கித் தருவதில் மத்திய அரசு உறுதியுடன் செயல்பட்டு வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீராங்கனை ராணி வேலு நாச்சியாரின் பிறந்த தினத்தையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி அன்னாருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆங்கிலேயரின் காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக வீர தீரமாக போரிட்டவர் வீரமங்கை வேலு நாச்சியார் என்று குறிப்பிட்டுள்ளார். அவருக்கு பிறகு வந்த பல தலைமுறையினரும் அவரின் வீரத்தை போற்றி வருவதாக அவர் கூறியுள்ளார். சுதந்திரப் போராட்டம் மட்டுமன்றி பெண்களுக்கான அதிகாரத்திற்காகவும் வேலுநாச்சியார் போராடியவர் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், ஆங்கிலேயருக்கு எதிராக படை திரட்டி தமது திறன் மிகுந்த படை பலத்துடன் வெற்றி பெற்று சிவகங்கை சீமையை செம்மையுடன் ஆண்டு வந்தவர் வீரமங்கை வேலுநாச்சியார் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். வீர வரலாறு படைத்த வேலு நாச்சியாரை போற்றி வணங்குவோம் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். நாட்டில் பெண் கல்விக்கு வித்திட்ட முதல் பெண் ஆசிரியையாக திகழ்ந்த சாவித்ரிபாய் பூலேயின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் அவருக்கு புகழாரம் சூட்டியுள்ளார். பெண்களின் அதிகாரத்திற்காகவும் கல்வி மற்றும் சமூக மாற்றத்திற்காகவும் அயராது பாடுபட்டவர் சாவித்ரிபாய் பூலே என்று திரு நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சுதந்திரப் போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று அறுபத்தைந்தாவது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள செய்தியில், நெல்லை சீமையில் ஆங்கிலேயரின் வரி வசூலிக்கும் நடைமுறைக்கு எதிராக போராடி வெற்றி பெற்று தமது வீரத்தை நிலைநாட்டியவர் என்று கூறியுள்ளார். ஆங்கிலேயருக்கு எதிராக பெரும் துணிச்சலுடன் போர் புரிந்து தமிழ் மண்ணிற்கு தன்னையே தியாகமாக அளித்தவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றும் அவரது பிறந்த நாளில் அவரை நினைவு கூர்வோம் என்றும் திரு எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறில் உள்ள கட்டபொம்மனின் மணி மண்டபத்தில் உள்ள அவரது உருவச் சிலைக்கு ஏராளமானோர் இந்நாளையொட்டி மலர்தூவி மரியாதை செலுத்தினர். அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
ஒடிசா மாநிலத்தின் இருபத்தி ஏழாவது ஆளுநராக டாக்டர் ஹரிபாபு கம்பாம்பதி இன்று காலை புவனேஸ்வரில் உள்ள ஆளுநர் மாளிகையில் பதவியேற்றுக் கொண்டார். ஒடிசா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரதாரி சரண் சிங் அவருக்கு பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார். அம்மாநில முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஞ்சி, துணை முதலமைச்சர்கள் திரு கே வி சிங் தியோ மற்றும் பிரவதி பரிடா, அம்மாநில சட்டப்பேரவைத் தலைவர் திரு சுராமா பதி, மாநில அமைச்சர்கள், எதிர்க்கட்சித் தலைவர் திரு நவீன் பட்நாயக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒடிசா மாநில ஆளுநராக இருந்த திரு ரகுபர் தாஸ் தமது பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து புதிய ஆளுநராக டாக்டர் ஹரிபாபு கம்பாபதி பதவியேற்றுள்ளார். மணிப்பூர் ஆளுநராக திரு அஜய்குமார் பல்லா இன்று பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சித்தார்த் மிர்துல் பதவிப்பிரமாணம் செய்து வைத்தார். அம்மாநில முதலமைச்சர் திரு பைரோன் சிங், சட்டப்பேரவைத் தலைவர் திரு தோக்சம் சத்யபிரதா மற்றும் மாநில அமைச்சர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திரு அஜய்குமார் பல்லா மத்திய அரசின் உள்துறை செயலராக பதவி வகித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது விண்வெளித்துறையில் சாதனை படைக்கும் இந்தியா. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இன்று பெங்களூரு சென்றடைந்தார். விமான நிலையத்தில் கர்நாடக முதலமைச்சர் திரு சித்தராமையா குடியரசுத் தலைவரை வரவேற்றார். தேசிய மனநலம் மற்றும் நரம்பியல் அறிவியல் நிறுவனத்தின் பொன்விழா நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்கிறார். விடுதி உள்ளிட்ட பல்வேறு கட்டிடங்களையும் குடியரசுத் தலைவர் திறந்து வைக்கிறார். பஞ்சாப் மாநிலத்தில் சிறைவாசிகளுக்கு கல்வி கற்றுத்தரும் நோக்கில் பதினைந்து ஆசிரியர்களை சிறைத்துறை நியமித்துள்ளது. சிறைவாசிகள் மட்டுமன்றி அவர்களின் குடும்பத்தினரையும் சந்தித்து அவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுத்தரும் பணியையும் இந்த ஆசிரியர்கள் மேற்கொள்வார்கள் என்று அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. ஆசிரியர்களுக்கான பணி நியமன ஆணைகளை வழங்கி பேசிய அம்மாநில சிறைத்துறை அமைச்சர் திரு லால்ஜித் சிங், சிறைவாசிகள் வெளியில் வரும்போது பிற மக்களோடு இணைந்து வாழ்வதற்கான சூழ்நிலையை அவர்கள் கற்ற கல்வி உருவாக்கித் தரும் என்று கூறியுள்ளார். பஞ்சாபில் உள்ள இரண்டாயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட சிறைவாசிகளுக்கு இத்திட்டத்தின் மூலம் கல்வி போதிக்கப்படும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். ஐ நா பாதுகாப்பு சபையில் இரண்டாண்டு உறுப்பு நாடுகளாக Denmark, Greece, Pakistan, Panama, Somalia ஆகியவை இணைக்கப்பட்டுள்ளன. இதுவரை இரண்டாண்டு நிரந்தரமில்லா உறுப்பு நாடுகளாக இருந்த Ecuador, Japan, Malta, Mozambique, Switzerland ஆகியவை பட்டியலிலிருந்து விலகியுள்ளன. ஐ நா பாதுகாப்பு சபையில் இரண்டாண்டு உறுப்பினர்களாக இணைந்த நாடுகளின் கொடிகள் நியூயார்க்கில் உள்ள ஐ நா தலைமையகத்தில் நிறுவப்பட்டன. ஐ நா பாதுகாப்பு சபையில் மொத்தமுள்ள பதினைந்து உறுப்பு நாடுகளில் America, Britain, Russia, China, France ஆகிய நாடுகள் வீட்டோ அதிகாரத்துடன் நிரந்தர உறுப்பு நாடுகளாக உள்ளன.
தமிழக அமைச்சர் திரு துரைமுருகன் மற்றும் அவரது மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு கதிர் ஆனந்த் ஆகியோரின் வீடு மற்றும் அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கப் பிரிவினர் இன்று சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அமைச்சருக்கு நெருக்கமானவர்களுக்கு சொந்தமான இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரி ஏய்ப்பு செய்யப்பட்டதாக பதிவு செய்யப்பட்ட புகாரின் அடிப்படையில் தற்போது இந்த சோதனை நடைபெறுகிறது. கோவை மாவட்டம் உப்பிலிப்பாளையம் மேம்பாலத்தில் விபத்துக்குள்ளான எரிவாயு டேங்கர் லாரியை அப்புறப்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்தை நேரில் ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாடி அப்பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக் கொண்டார்.
Yesterday night after three o'clock வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் டன்ஸ் வெயிட் இருக்கிற டேங்கர் வந்து இங்கே அப்சைட் டவுன் ஆக்சிடென்ட் ஆன தகவல் வந்தது. தகவல் வந்த உடனே காவல்துறையில் வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக இந்த டிராஃபிக் எல்லாம் நிறுத்திருக்காங்க. முதல் எஃபர்ட் வந்து அந்த லீக் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான எஃபர்ட் வந்து எடுக்கப்பட்டது. இப்போ நம்ம லீக்கேஜ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த கண்டெய்னர் வந்து நம்ம ட்ரக்கு கூட எனக்கு கூட அந்த கப்ளிங் பிளேட் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு. அந்த பிளேட் வந்து ரிப்ளேஸ் பண்ணணும். அந்த plate is on the way. அது வந்த உடனே நம்ம டோல்கேட்ல இருந்து ஸ்பெஷல் பைலட் வெஹிக்கிள் மூலமாக உடனடியாக கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஃபர்தர் இந்த சேஃப்டி மெஷர்ஸ் இங்கே பார்க்கறதுக்கு fire rescue team, revenue team, police team, industrial safety team, company officials எல்லாமே இங்கே இருக்கிறாங்க. இதுக்கான பாதுகாப்புக்கான அனைத்து மெஷர்ஸ் வந்து இதில் வந்து எடுக்கப்படும்.
உதகை மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் கடும் குளிர் மற்றும் உறைபனி நிலவி வருகிறது. உதகை மாவட்டத்தில் அவலாஞ்சி, தலைகுந்தா, காந்தல் ஆகிய பகுதிகளில் பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான வெப்பம் பதிவாகி உறைபனி ஏற்பட்டுள்ளது. கடும் குளிர் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் நவம்பர், டிசம்பர், ஜனவரி ஆகிய மூன்று மாதங்கள் குளிர்காலமாகும். ஆனால் இந்த ஆண்டு மழை தொடர்ந்து பெய்ததால் குளிர்காலம் தாமதமாக தொடங்கியிருக்கிறது. இதனால் டிசம்பரில் ஓரிரு நாட்கள் மட்டுமே உறைபனி பொழிவு காணப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பனியின் தாக்கமின்றி கடந்த சில நாட்களாக இதமான காலநிலை நிலவி வந்தது. இன்று உதகை நகரில் லேசான உறைபனியும் அதன் அருகே உள்ள தலைக்குந்தா, காந்தல், அவலாஞ்சி ஆகிய பகுதிகளில் கடும் உறைபனி பொழிவும் காணப்பட்டது. குறைந்தபட்ச வெப்பநிலையாக ஜீரோ டிகிரி செல்சியஸ் பதிவானதால் புல்வெளிகள் மற்றும் வாகனங்கள் மீது வெள்ளை கம்பளம் போர்த்தியது போல உறைபனி படிந்து குட்டி காஷ்மீரை போல அப்பகுதிகள் காட்சியளித்தது. இதனால் கடும் குளிர் நிலவியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வீடுகளுக்குள்ளேயே முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் நேற்று இரவு ஏழு டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான வெப்பநிலை நிலவியது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் நூற்று எண்பத்தைந்து ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. சிட்னியில் இன்று தொடங்கிய இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்தது. ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் ஆஸ்திரேலியா இரண்டுக்கு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் முன்னிலையில் உள்ளது. தாய்லாந்து சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சஹஜா எமலப்பள்ளி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். விஜய் ஹசாரே ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் மிசோரம் அணியை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். எதிர்கால சந்ததியினருக்கான வாய்ப்புகளை உருவாக்கித் தருவதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஒடிசா மற்றும் மணிப்பூர் மாநிலங்களில் புதிய ஆளுநர்கள் இன்று பதவியேற்றுக் கொண்டனர். பஞ்சாப் மாநிலத்தில் சிறைவாசிகளுக்கு கல்வி கற்றுத்தரும் நோக்கில் பதினைந்து ஆசிரியர்களை சிறைத்துறை நியமித்துள்ளது. ஐநா பாதுகாப்பு சபையில் இரண்டாண்டு உறுப்பு நாடுகளாக Denmark, Greece, Pakistan, Panama, Somalia ஆகியவை இணைக்கப்பட்டுள்ளன. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் நூற்று எண்பத்தைந்து ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.